அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையின் முதல் வரி. மக்கள் மறைவாக செய்யும் வெட்கக்கேடான செயல்களை நாங்கள் தவிர்த்து விட்டோம் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மக்கள் செய்கிற எல்லா பாவ செயல்களையும் தவிர்த்து கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்து, மக்கள் செய்கிற எல்லா பாவ செயல்களையும் தவிர்த்து கடவுளின் பிள்ளைகளாக கடவுளுக்கு உகந்த தூய பரிசுத்தமான வாழ்க்கை நாங்கள் வாழ்கிறோம் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். எப்பொழுது மனிதர்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறார்கள்? எப்பொழுது மனிதர்கள் எல்லா பாவ செயல்களையும் தவிர்த்து பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தையும், புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தையும் அழகான பதிலை தருகின்றன. தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்கிற மனிதர்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்கிறார்கள் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்கிற மனிதர்கள் பாவ செயல்களை தவிர்த்து கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இங்கு பவுலும் இதைத்தான் குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாங்கள் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வதால் நாங்கள் பாவ செயல்களை முற்றிலும் தவிர்த்து கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான தூய்மையான வாழ்க்கை வாழ்கிறோம் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாமும் தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து எல்லா பாவ செயல்களையும் தவிர்த்து கடவுளுக்கு உகந்த தூய பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால், தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் பிள்ளைகளாக இந்த உலகில் நாமும் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இம்மையிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். நமக்குள் வாசம் செய்கிற அந்த தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். நமக்குள் வாசம் செய்கிற தூய ஆவின் தூண்டுதலுக்கேற்ப கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து எல்லா பாவ செயல்களையும் தவிர்த்து கடவுளுக்கு உகந்த தூய பரிசுத்த மக்கள் இனமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எப்பொழுது நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக வாழ்வோம், எப்பொழுது நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் எங்களுக்குள் வாசம் செய்யும் அந்த தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளாக, இந்த உலகில் உமக்குகந்த தூய மக்கள் இனமாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை விண்ணிலிருந்து நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.